நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் இப்பயாச்சும் நம்ம கார்த்திக்கிட்ட இந்த அஞ்சலி மாட்டணும். இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் எவ்வளோ ஃப்ராடு தானே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி கர்ப்பமா இல்லாமையே வந்து நம்ம கார்த்திக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருந்ததும் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு மாதிரி எல்லாமே நம்ம கார்த்திக்கு தெரிய வர்ற மாதிரி டைரக்டர் கதையை மாற்றி எழுதுனா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் உண்மையை சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உண்மையை சொன்ன போனால் நம்ம இலக்கியா வாட்டம் முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம இலக்கியா அந்த எஸ்எஸ்கே உடைய ஆஃபீஸ்க்கு போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம கார்த்திக்கிட்ட காட்டியிருந்தாலே போதும், நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கும். நம்ம கார்த்திக் அந்த அஞ்சலியை அடித்து விரட்டி இருப்பாங்க. அந்த எஸ்எஸ்கேவையும் அந்த அஞ்சலியும் சேர்த்து போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம இலக்கியா என்ன பண்ணாங்க, தேவையில்லாமல் உள்ளே போய் தேவையில்லாமல் வெட்டி பேச்சு பேசிட்டு அங்கேருந்து வந்து எதுக்கு போனாங்க அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம இலக்கியா கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கே வந்து நம்ம கார்த்திகை கடத்தினாங்கன்றதுக்கான ஆதாரம் எதுவுமே கிடையாது. இந்த வாய்ப்பை அந்த அஞ்சலி ரொம்ப சிறப்பாக வந்து பயன்படுத்திக்க போறா. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இப்போ நம்ம கார்த்திக் வந்து கேட்க போறாங்க, அண்ணா என்னை யார் கடத்திருப்பாங்க, எதுக்காக கடத்திருப்பாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல போகிறாங்க, இப்படி தான் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து தான் எங்கே நீ சொத்தை வந்து கொடுத்துருவியோ அப்படின்றதுக்காக தான் வந்து கடத்திருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா ஷாக் ஆகுறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா நம்புறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா சந்தேகப்படுறாங்களே தவிர கன்ஃபார்மாக அவங்கள வந்து நம்பலை. அதனால நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா உண்மைதான் வந்து இப்போதைக்கு வந்து தெரியாமையே வந்து இருக்குது. இப்போ நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இப்போ தேவையில்லாது, நீ பத்திரமா உன்னை காப்பாற்றிட்டுங்க, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு கார்த்திக் வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கிய பையனுக்கு உண்மையை வந்து சொல்ல பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் தான் ஒன்று கடத்துறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லலாம்னு நினைச்சாலையும் அதுக்கான ஆதாரம் வந்து இல்லை. இப்போ நம்ம கார்த்திக் வீட்டுக்கு போன உடனே இந்த அஞ்சலி அவளுடைய ட்ராமாவை பையனுக்கு ஆரம்பிக்கிறா. இப்படிதான் எங்கே போனீங்க, எங்கே போனீங்க கார்த்திக், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு நம்ம அஞ்சலி பையனுக்கு பயங்கரமாக வந்து நடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மா பையனுக்கு பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. என்ன கார்த்திக் சொல்லாமல் கொள்ளாமல் கூட ஹைதராபாத் போயிட்டு போன வேலையெல்லாம் முடிஞ்சா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்கும்போது தான் நம்ம கார்த்திக் வீட்டுக்கு போன பின்னாடி சில விஷயம் வந்து தெரிய வருது. அப்படின்னா எவ்வளோ யாரோ வந்து நம்மளை வச்சு பயங்கரமாக வந்து நம்மளை வச்சு கேம் ஆடி இருக்காங்க அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக் வந்து புரிய வருது. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது, இந்த அஞ்சலி ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. நம்ம கார்த்திக் எனக்கு இந்த அஞ்சலி பண்ணுற திருட்டுத்தனத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி இந்த அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாகவே கிடையாது, இந்த அஞ்சலி தான் தன்னை வந்து கடத்தி வச்சிருக்காங்கன்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலியை கூடிய சீக்கிரம் வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த அஞ்சலி இல்லைன்னா சீரியல் எப்படி இருக்கும், செமையாக இருக்குமா இல்லையா அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் எப்படியோ ஒரு வழியாக பத்திரமா வீடு போய் சேர போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் பிரச்சனை கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.